நிறைய பேர் சுகப்பிரசவம் ஆகுறது இல்ல, குழந்தை வெயிட் கம்மியா இருக்கு.
வேலை செய்யும்போதே பிள்ளை பெற்றுட்டு வந்ததாக நான் சின்ன பிள்ளையில கேள்விப்பட்டிருக்கேன்.
இந்த உணவு நீங்க எவ்வளவு வருஷமா ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கீங்க?
1968லேருந்து பெரும்பாலும் 55 வருடங்களுக்கு மேலாக எனக்கு பரம்பரையாக தொழுநோய் வந்தது. 20 வயதில். ஆங்கில மருத்துவம்லாம் டாப்சோன், விட்டமின் மாத்திரை, இரும்பு சத்து மாத்திரை சாப்பிட சொன்னாங்க, சாப்பிட்டேன். பரம்பரையாக வைத்த வலி, கடுமையான பெப்டிக் அல்சர், வேர்வை நாற்றம், மலை நாற்றம், சிறுநீர் நாற்றம்.
ஐயா, இப்போ ஃபுல்லா லேடிஸ் எல்லாம் சிசரின் அப்படின்னு சொல்றாங்க.
பேறுகாலத்து
நிறைய பேர் சுகப்பிரசவம் ஆகுறது இல்ல. ஸோ இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, ப்ரெக்னன்சி ஆனா குழந்தைக்கு இந்த மாதிரி இயற்கை உணவு எடுக்கிறவங்கள இந்த மாதிரி குழந்தை வெயிட் கம்மியா இருக்கு, இயற்கை உணவெல்லாம் நீங்க எடுக்காதீங்க, இந்த மாதிரி பச்சையெல்லாம் ஜூஸ் போடாதீங்க, கெட்டது அப்படின்னு சொல்லி சமைச்சு சாப்பிடுங்க நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது எப்படி ஐயா நீங்க பாக்குறீங்க?
அதான் முதல்ல சொன்ன மாதிரி அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அங்கே படித்த அறிவை தான் சொல்கிறாங்க. நம்ம தான் சொல்கிறவனுக்கு சொன்னால் கேட்குறவனுக்கு மதியம் எங்கே போச்சுன்னு நம்ம தான் அவங்க சொல்கிறபடி கேட்டு இன்றைக்கி மக்கள் நல்லா இருக்குன்னு தானே ஓகே, அவங்க சொல்கிறபடி தாராளமாக கேட்டுடலாம். ஆனால் மக்கள் நல்லா இல்லையே, நாளுக்கு நாள் அவங்ககிட்ட போன மக்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பின் விளைவில் சைடு எஃபெக்டில் கஷ்டப்படுறாங்க. அதனால் தேவையில்லை. எந்த விலங்கு எங்கேயாவதும் பேர்காலத்துக்கு சிசரின் பண்ணிக்கிட்டோ அல்லது மருத்துவம் மாதுக்கிட்டோ போய்கிட்டா மெட்டர்னிட்டி டாக்டர்கிட்ட போய்கிட்டா பேர்காலம் நடக்குது. அது மேய்ஞ்சிக்கிட்டே தன்னை போல் குட்டி போடுது. நம்ம பெண்களும் அப்படி தான். அந்த காலத்தில் காட்டில் வேலை செய்கிற பெண்கள் வேலை செய்யும்போதே பிள்ளை பெற்றுட்டு வந்ததாக நான் சின்ன பிள்ளையில கேள்விப்பட்டிருக்கிறேன். எந்த இதுவும் கிடையாது. இப்போ நாளுக்கு நாள் நம்ம நாகரிகம் நாகரிகம்னு நம்ம உடம்பு வாழ்வியல் பழக்கத்தை இயற்கைக்கு மாறாக போயிட்டுருக்கோம். அதிலும் குறிப்பாக உணவு பழக்கத்தை ரொம்ப மாற்றிக்கிட்டே போகிறோம் நாகரிகம்னு சொல்லிக்கிட்டு. அதனால தான் எல்லா பிரச்சனையும் பேர்காலமும் பெரிய சிக்கலாக போகுது. அதனால் போகவே வேண்டாம். நிச்சயம் இந்த பேர்காலத்து நேரத்திலேயாவதும் குறைந்தபட்சம் அதிகம் தேங்காய் பழங்கள் சாப்பிடுங்கன்ட்டா சுகப்பிரசவம் நிச்சயம் நடக்கும். ஆனால் குழந்தை கொஞ்சம் வெயிட்டு குறையாக இருக்கும். அது அண்டர் வெயிட்னு சொல்லுவாங்க, பயப்பட வேண்டாம். இந்த உணவுக்கு குறைஞ்ச வெயிட்டு தான் இருக்கும். இப்போ நானே பாருங்களேன், இந்த உணவு சாப்பிட்டனால 84 வயசில் தொந்தி கிடையாது, இதுதான் இருக்குது. இதுதான் ஆரோக்கியம். சமையல் உணவு தான் சதையெல்லாம் வைக்கிறது, தொந்தி வைக்கிறது, உடல் பருமனை கொடுக்கறது. அந்த பிறந்த குழந்தைக்கும் அதுதான் காரணம். அதனால் தாயும் இப்படி சாப்பிட்டா குழந்தை சிறுசு கொஞ்சம் எடை குறையாக இருக்கும், பயப்பட வேண்டாம்.
ஐயா, இந்த உணவு நீங்க எவ்வளவு வருஷமா ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கீங்க?
1968லேருந்து பெரும்பாலும் 55 வருடங்களுக்கு மேலாக பெரும்பாலும் பண்ணுறேன். எப்போமா சமையலை சமையல் உணவு சாப்பிட்றேன். சமையல் உணவு தொடாமலேயும் வாழ முடியாது. ஆனால் தினசரி ஒரு வேளை சமையல் உணவு. எனக்கு பரம்பரையாக தொழுநோய் வந்தது. 20 வயதில் இருந்து 28 வயது வரையிலும் தொழுநோய் இருந்தது. அதுக்கு ஆங்கில மருத்துவம்லாம் டாப்சோன், விட்டமின் மாத்திரை, இரும்பு சத்து மாத்திரை சாப்பிட சொன்னாங்க. சாப்பிட்டேன். யோகாவும் செய்ய தெரியும் எனக்கு. யோகா செஞ்சேன். 8 ஆண்டுகள் குணமாகலை, வீரியமாச்சே போச்சுது. அதுக்கப்புறம் தான் எனது உடம்பிறந்த அண்ணன் ராமகிருஷ்ணன்னு சிவசைல நல்வாழ்வு ஆசிரமத்தை தோற்றுவிச்சவர். அவர் சென்னையில் ஒரு தமிழாசிரியர் பணி புரியும்போது அந்த பள்ளியின் தாளாளர் மாக்கி பாண்டுரங்கனார், அவர் மேன்ஸ் ஃபுட் அன்பில்டுன்னு 1936 ஒரு ஆங்கில புத்தகம் போட்டிருக்காரு. அவர் பெரும்பாலும் அவருக்கு பரம்பரையாக வயிற்று வலி, கடுமையான பெப்டிக் அல்சரம், வயிற்று வலி. அப்புறம் அவருக்கு எப்படியோ தெரிஞ்சு தேங்காய் பழங்கள் இயற்கை உணவு சாப்பிட்டு வயிற்று வலி போயிட்டுது. அதனால அண்ணங்கிட்ட பேசும்போது உடனே சொன்னார், இப்படி தேங்காய் பழங்கள் தான் மனித உணவு, இது சாப்பிட்டா நோயே கிடையாது, எல்லா நோயும் போகும், நோயெல்லாம் வாழலாம், ஞான உணவு, ஆன்மீக உணவு, ஆரோக்கிய உணவு, நீடித்த ஆயுள் உணவுன்னு விளக்கம் சொன்னோடனே எங்கள் அண்ணனும் கொஞ்ச நாள் சாப்பிட்டு பார்த்து ஒரு சென்னையிலேருந்து எனக்கு ஒரு அஞ்சல் அட்டை தான் எழுதுனாங்க 1968. அப்போ எனக்கு திருமணம் ஆகல, அம்மா சமைச்சு கொடுத்தாங்க. அந்த அஞ்சல் அட்டையில் 4 வரி தான். இனிய இளைய, இன்றிலிருந்து நீ அனைத்து சமைத்த உணவுகளையும் விட்டுவிடு, சமைக்காத உணவுகளாகிய தேங்காய், பழங்கள், பச்சை காய்கறிகள், முளைகட்டிய தானியங்கள், அவல்னு சாப்பிடு. நீ சாப்பிட்ற டாப்சோன், அந்த தொழுநோய்க்குரிய மருந்தாகிய டாப்சோன், அப்புறம் விட்டமின் மாத்திரை, இரும்புச்சத்து மாத்திரை, எல்லா மாத்திரையும் விட்டுடு, நீ நலம் பெறுவாயின்னு ஒரு அஞ்சல் அட்டை போட்டாங்க. உடனே கிடைச்ச உடனே அம்மாட்ட சொல்லி எனக்கு நானே சமையலேருந்து விடுதலை பெற்றேன். முழுக்க மாறினேன். வச்சுக்க நான் அரசு பணியும் செஞ்சிகிட்ருக்கிறேன். முழுக்க மாறினேன். பச்சை எண்ணெய்லாம் தேங்காய் பழங்கள் பச்சை என்ன வேணாலும் சாப்பிட்றது அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருந்தேன். மாத்திரையை எடுத்ததுக்குள்ளே அன்றைக்கே விட்டுட்டேன். அந்த கார்டு கிடைச்ச அன்றைக்கே டாப்சோன், விட்டமின் மாத்திரை, இரும்புச்சத்து மாத்திரை விட்டுட்டேன். உடனே 48 நாளில் தொழுநோய் காணாமல் போயிட்டுது, தொலைஞ்சு போயிட்டுது என் உடம்புல இருந்து. அப்புறம் மாத்திரை சாப்பிட்டதுனால பக்க விளைவில் பல நோய் வந்தது. அந்த மாத்திரை சாப்பிட்டதுனால இப்போ 15 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு கூட ஒழுங்காக டிசென்ட்ரி, வயிற்றோட்டம், வயிற்றுளைச்சல், டயரியா, டிசென்ட்ரியெல்லாம் வந்தது. அப்புறம் கண் பார்வை மங்கிச்சுது. அப்புறம் பல பக்க விளைவில் வந்தது. அப்போ பல பக்க விளைவில் பற்பல நோய்களும் வந்தது. அப்புறம் எல்லா நோயுமே போயிட்டுது.
தேங்காய் பழம் சாப்பிட்டேன்னா இப்போ நோயை பற்றி சிந்தனையே பெரும்பாலும் கடந்த பல வருடங்களாக சிந்தனையும் கிடையாது. எனக்குன்னு மட்டும் இல்லை, இதை காணுகின்ற உலக மக்கள் எல்லாம் தங்களுக்கு எந்த நோயாக இருந்தாலும் சரி, நிச்சயம் படிப்படியாகவோ விரைவாகவோ உங்கள் உணவை சமைச்ச உணவுலேருந்து சமைக்காத உணவு, அன்குக்குடு ஃபுட்டு, ரா ஃபுட்டுக்கு மாறுங்க. இல்லைன்னா தேங்காய் பழங்கள், அப்புறம் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அக்ரூட்டு, முந்திரி பருப்பு, இது பச்சை பருப்பு, ரா நட்டுன்னு வாங்கணும். வறுத்ததோ மசாலா பருப்போ சாப்பிட வேண்டாம். இந்த மாதிரி பருப்பு சாப்பிட்டும் பழம் சாப்பிட்லாம். சாப்பிட்டிங்கன்னா உத்தரவாதம் இயற்கை மனிதருக்கு கொடுக்குது. எல்லா நோய்க்கும் விடுதலை பெறும். கவலையே பட வேண்டாம். எந்த வீட்டும் போய் நம்ம நிற்க வேண்டாம். எந்த பைசாவும் செலவழிக்க வேண்டாம். ஒன்றில் இந்த உணவுக்கு தான் செலவு. வேறு எந்த மருந்து மருத்துவத்துக்கு எந்த செலவும் கிடையாது. அறுவை சிகிச்சை உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணுது. பாடி ஹீல்ஸ் it செல்ஃப்னு ஆங்கிலம் சொல்லுவாங்க. அதுவும் இயற்கை உணவுக்கு மாறும்போது விரைவாக நம்ம உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்துது. இதெல்லாம் நான் அனுபவிச்சு தான் ஆணித்தரமாக நக்கிற மாதிரி இந்த மாதிரி காணொலியில் சொல்லிக்கிட்டு வர்றேன். ரெண்டாவது, சைவ உணவு சாப்பிட்றவங்க உடலே உப்பு புளி காரம் எண்ணெய் சமைச்ச உணவு சாப்பிட்னாலே துர்நாற்றம் வேறு வீசும். அசைவம் சாப்பிட்றவங்க உடல்லேருந்து ரொம்ப நாற்றம் வீசும். வேர்வை நாற்றம், மலை நாற்றம், சிறுநீர் நாற்றம் ரொம்ப வீசும், ரொம்ப கெட்டு போய் இருக்கும். ஆனால் பழம் திங்கிறவங்க உடம்புல வேர்வை நாற்றம் கிடையாது, எந்த நாற்றமும் இருக்காது, மலை நாற்றமும் இருக்காது, சிறுநீர் நாற்றமும் இருக்காது. அதனால் பல வகையிலும் நமக்கு அசைவ உணவு மனிதனுக்கு கொஞ்சம் கூட பொருந்தாத உணவு. சாப்பிட்றவங்க சாப்பிடட்டும், அதை பற்றி நான் சொல்லலை. ஆனால் இதுதான் குறிக்கோள். அவங்களும் நோய் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விடுவாங்க. விட்டு தான் ஆகணும், விடாட்டா முடியாது.